வணக்கம் மக்களே, நான் உங்கள் மணிகண்டன். இந்த தொடரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாபாரதம் ஆல்ரெடி நம்ம பேசியிருந்தோம் இல்லைங்களா, மகாபாரதம் உடலும், இதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து இதை பேச போகிறோம், சரிங்களா? இன்று நான் சொல்ல போகிறது முற்றிலும் மாறுபட்ட ஒரு மகாபாரதம், உடலும் மகாபாரதமும். எப்படி இது அறிவியல், உடலமைப்பு, பஞ்சபூதம், பிரபஞ்சம், மனம் எல்லாவற்றையும் கலந்த ஒரு ரகசியம்தான் இந்த மகாபாரதம், சரிங்களா? இந்த கதையில் நம்ம உடல் வடிவத்தை எப்படி இதுக்குள்ளார கொண்டு வந்து அமைச்சிருக்காங்க, எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கதையாக சொல்லியிருக்காங்க, அல்லது கதை நடந்திருக்கலாம். இந்த கதை வந்து நம்ம உடலோட எப்படி இணைப்பாகுதுங்கிறத இப்போ பார்க்கலாம், சரிங்களா? மகாபாரதம் என்பது ஒரு புராண கதை மட்டுமில்லை, அது நம் மனித உடலின் செயல்பாடுகளை மறைமொழி கொடுத்த அறிவியல் ப்ளூ பிரிண்ட். அதாவது மகாபாரதம் எனும் அந்த காவியத்தை ப்ளூ பிரிண்ட்டாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் மனம் சார்ந்து, உடல் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து, உங்களோட செயல் சார்ந்து, ஆசை, பாச, கோபம், இது அனைத்துமே அதில் வரும். அதில் உங்கள் உடல் ரீதியான விளக்கங்களில் என்ன வரப்போகுதுங்கிறத தான் இந்த ப்ளூ பிரிண்ட் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஒரு பில்டிங் கட்டுறோம், அதுக்குண்டான ப்ளூ பிரிண்ட்டு. பெரிய ஸ்கூல் கட்டுறாங்க, அதுக்குண்டான ப்ளூ பிரிண்ட்டு. அப்போது ஒரு மனித உடலோட ப்ளூ பிரிண்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா MBBS படித்த டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ வரைக்கும் அது பண்ணிட்டு தான் இருக்கும் நம்ம உடலை. அது போல் ப்ளூ பிரிண்ட்டுங்கிறது வந்து நம்ம மகாபாரதத்தை ஒரு ஆன்மீக கதைகளாக தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மனிதனோட ப்ளூ பிரிண்ட். சிதம்பரம் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, சிதம்பரம் கோயில் அது பார்த்தீங்கன்னா முழுக்கையில் மனித உடம்போட அடிப்படையில் தான் அதை வந்து கட்டியிருப்பாங்க. 72,000 நாடிகளுக்கும் அதே மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா 72,000 ஆணிகள், 9 வாசல்கள், இந்த மாதிரி பல உறுப்புகள் விஷயங்களாகவே மனிதனோட அமைப்பை அப்படியே வந்து கோயிலை வடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பல கோயில்கள் வந்து இந்த மனித உடல் அமைப்பை போல தான் பல கோயில்கள் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வந்து மகாபாரதத்தையும் கணிச்சு பார்க்கணும், சரிங்களா? நான் அதைத்தான் நான் சொல்ல வரேன். மகாபாரதம் ஒரு குறிப்பு. அந்த குறிப்பு வந்து அனைத்து விதமான தசைநார்கள், நரம்புகள், ரத்தங்கள், நம்ம உடம்புல இருக்கிற பஞ்சபூதங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதை தான் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். எப்படி எப்படியெல்லாம் இதை வந்து நம்ம உடம்போட கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ப்ளூ பிரிண்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். மகாபாரதத்தை, அதாவது மகாபாரதத்தை நம்பாதவர்கள் கூட இதை கேட்ட பிறகு சொல்லுவாங்க, பாருங்க என்ன நீங்கள் அடுத்த வீடியோவில் கமெண்ட்ஸில் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஓ, இதுதானே மகாபாரதம். ஏன்னா நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து நிறைய மகாபாரதத்தை இதெல்லாம் வந்து சீட்டு, ஒரு தேவையில்லாத ஒரு கதை எழுதி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு இதெல்லாம் பொய்யான கதை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது புரியாது. ஸோ எனக்கே பார்த்தீங்கன்னா இது பல வருஷமாக படித்து படித்து சில இதெல்லாம் படிச்சங்காட்டினா இதை வந்து பஞ்சபூதம், பிரபஞ்சம் அப்படின்னு பார்க்க போய் தான் எனக்கும் சில புரிதல்கள் வந்தது. இந்த புரிதல்கள் உங்களுக்கும் புரியுதான்னு நல்லா பாருங்கள். எந்த கருத்தாலும் தான் தெரிவிங்க, சரிங்களா? இந்த ப்ளூ பிரிண்ட், ஓகேங்களா? இதுதான் இந்த கதையோட உட்பொருள். அதாவது இந்த மகாபாரதத்தின் கதை வந்து நம்ம உடல் அமைப்பு தான் அந்த உட்பொருளாக வந்து அடக்கியிருக்காங்க. அதை நம்ம இப்போ புரிஞ்சுக்க ட்ரை பண்ண போகிறோம். மகாபாரதம் ஏன் எழுதப்பட்டது, சரிங்களா? அடுத்த கேள்விக்கு போகிறோம். மகாபாரதம் ஏன் எழுதப்பட்டது? இது எதற்கான சின்னம்? வெளிப்புற அல்லங்களா, அதாவது வெளிப்புறம் அல்ல, உள் மனதுக்குள் நடக்கும் போராட்டங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் நம் 5 உயர்ந்த குணங்கள். பாண்டவர்கள் நம் 5 உயர்ந்த குணங்கள். நமக்கு என்னென்ன குணங்கள்லாம் இருக்குன்னா 5 குணங்கள், நற்குணங்களை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
நிறையா இருக்குது, சரிங்களா? அது மாதிரி 5 நற்குணங்கள் பேசுகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கௌரவர்கள் 100 ஆசைகள், குறைகள், பயங்கள். கௌரவர்கள் நம்ம ஒவ்வொரு நிலையிலையும் பார்த்தோம்னா கௌரவர்கள் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம உடலில் வந்து ஆராய்ச்சி பண்ணலாம். நீங்கள் பாண்டவர்கள் யாருன்ட்டு 5 குணங்கள்னு சொல்லிட்டேன், சரிங்களா? அந்த 5 குணங்களும் நமக்கு எப்படி இயங்கிக்கிட்டு இருக்குது உடம்புக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை தீமை இல்லாமல் ஒவ்வொன்றும் இதுதான் நல்லதுன்னு நமக்கு தெரியும். அதை செய்கிறதுக்கு என்னென்ன செயல்களை நம்ம உடம்பு வந்து செய்யுமோ அதை செய்யும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நமக்கு காய்ச்சல் வந்துருச்சு, உடல் ஏன் காய்ச்சல் வந்தது, அதை தொடர்ந்து போராடணும். அந்த போர்க்களமே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து செல்களும் நம்ம உடம்புக்குள்ளே என்ன பண்ணுங்க, நம்ம அனைத்து செல்களும் நம்ம உடம்புக்குள்ளே அந்த காய்ச்சலை எதிர்த்து போராடுது. அப்போ வந்து அது ஒரு போர். மொத்த உடம்புல இருக்கிற கீழே நகத்துலேருந்து தலைமுடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த செல்கள் வந்து உடம்பு ஃபுல்லாக சூடாக்குது. அப்போ சூடாக்கும் போது யார் தேவைப்படுற அந்த இடத்துல சூடு, அதாவது நெருப்புக்கு வந்து திரௌபதின்னு சொல்லுவோம். திரௌபதி அந்த இடத்துல வந்து ஒரு இயக்கமாக நம்ம உடம்புல இருக்கும். நம்ம சக்தின்னு சொல்லுவோம். சக்தி வடிவமே திரௌபதி, சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நடக்கும், சரிங்களா? அடுத்து கௌரவர்கள் 100 பேர், அந்த ஆசை, கோபம், இந்த குறைகளை பார்த்தோம். குருச்சேத்திரமே நம் மனம். குருச்சேத்திரம் எனும் பார்த்தோம்னாவே குருச்சேத்திரம் கதையை நீங்கள் படிச்சிருப்பீங்க, அல்லது பார்த்துருப்பீங்கன்னா டிவிலையோ அல்லது மூவிலையோ பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா நம் மனதை குறிக்கிறது. அதுக்குள்ளே எத்தனை விதமான மக்கள் இருக்காங்க, அவங்களோட செயல்கள், அவங்களோட போர் முறைகள், அவங்க குடும்பம், குழந்தைகள், அது இல்லாமல் இந்த ஒவ்வொருத்தருக்கும் உள்ள அந்த பகை உணர்வு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே நடந்துட்டு இருக்குது. ஒரு உறுப்பு இன்னொரு உறுப்பை டேமேஜ் பண்ணுறது, நம்ம சரியாக சாப்பிடாதனால, அதுவுமே வந்து என்ன சொல்கிறது, நமக்குள்ளே நடக்கக்கூடிய ரசாயன மாற்றங்கள் தான் அது ஒவ்வொன்றுமே, சரிங்களா? இந்த ரசாயன மாற்றங்கள் தான் வந்து நம்ம இப்போ ஒவ்வொன்றும் கௌரவர்கள்னு பார்க்குறோம், குருச்சேத்திரம்னு பார்க்குறோம், இது எல்லாத்தையும் பார்க்கணும். இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நம்ம உடம்புல ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதுதான் கிருஷ்ணர். கிருஷ்ணன் நம் உடலில் இருக்கக்கூடிய ஒரு 6ஆம் அறிவுன்னு சொல்லலாம், 7ஆம் அறிவுன்னு சொல்லலாம். ஏன்னா அனைத்தையுமே அவர் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணி இது இது இங்கே போகணும், அவரை வந்து ஒரு ஹார்ட்டாக வைக்கலாம், என்ன வேணாலும் வைக்கலாம். அதெல்லாம் வரப்போகிற விஷயங்களை அடுத்தடுத்தது எது எது எந்த உறுப்போட தொடர்புடையதுங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நான் பேசுவேன். பஞ்சபூதங்களில் எப்படி அவரெல்லாம் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பேசுவோம், சரிங்களா? கிருஷ்ணர் நம்மளோட உடம்புல அறிவாக செயல்பட்டு இருக்காரு, சரிங்களா? மகாபாரதம் என்பது ஒரு இந்தியாவின் மிகப்பெரிய மனித உடல் புத்தகம், சரிங்களா? மகாபாரதம் இந்தியாவில் மிகப்பெரிய மனித உடலின் ஒரு சயின்ஸ் புத்தகம். அந்த சயின்ஸ் புத்தகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதை. பகவத்கீதை தான் வந்து சயின்ஸ் புத்தகம். உடல் அமைப்பையும் நம்ம சேர்த்து அதை படித்தோம் அப்படின்னம்னா சில விஷயங்கள் புரிய வரும். இது மாதிரி உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் இதில் புரிய வருது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கதை வெளியில் நடந்த போர் அல்ல. இந்த கதை வந்து வெளியில் நடக்கிற போர் அல்ல. உடலில், மனதில், உணர்ச்சியில், அறிவாற்றலில், உடலில், மனதில், அறிவாற்றலில் கதை வந்து வெளியில் நடக்கிற மாதிரி எழுதி வைத்திருக்காங்க. இந்த கதை எழுதுனதே பார்த்திங்கன்னா இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஆனால் வெளியில் நடக்கிற மாதிரி நமக்கு அந்த தோற்றங்கள் தெரியுது. ஆனால் மொத்தமுமே இந்த குருட்சேத்திர போர் எதற்காக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்து அது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்குள்ளே தான் நடக்குது அப்படிங்கிறத வந்து எழுதி வச்சிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம் உள்ளே பாண்டவர்களும் இருக்கிறார்கள், கௌரவரும் இருக்கிறார்கள், கிருஷ்ணரும் இருக்கிறார். குருஷேத்திரமும் நம்முடைய மனமே, குருச்சேத்திரமும் நம் மனமே. இத்தனை தான் இருக்கிறாங்க. குருஷேத்திரமே நம் மனம் அப்படிங்கிறத இதை ஒரு கருத்தாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, இது எல்லாம் புரிந்து கொண்டால் எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும், அதுலேருந்து மீண்டு வர முடியும். அதாவது நான் சரியாக படிப்பு வரல, எனக்கு சரியாக தூக்கம் வரல, இப்படி இந்த தூக்கம் வரல, எனக்கு படிப்பு வரல, அல்லது என்னால் ஒரு வேலையை செய்ய முடியல, இந்த மாதிரி நிறைய உங்களோட தலையில் வந்து அப்படியே ஒரே ஒரு பிரச்சனைகள் உள்ள மனமாக இருந்தால் அவங்களுக்கு எல்லாருமே ஒரு ப்ரெஷராகவே இருக்கும். இதுலேயே பார்த்திங்கன்னா உடலில் வந்து என்னென்ன நோய்கள் வருமோ அது எல்லாமே வரும். அந்த நோய்களுக்கும் இந்த மகாபாரதங்களுக்கும் குருஷேத்திர போர் இதெல்லாம் பகவத்கீதையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நீங்கள் முழுக்க முழுக்க உடலாக ஆராய்ந்து படிச்சீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் புலப்படுது. நான் நிறைய பார்த்துட்டு தான் இருக்கேன், படிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ தொடர்ந்து எல்லாரும் வந்து படிக்கணும்னு கேட்டுக்கிறேன், சரிங்களா? நம்ம தொடர்ந்து அடுத்த எபிசோடில் இன்னும் அடுத்த இதில் பார்ப்போம். உடலில் இருக்கும் பாண்டவர்கள் யார், உடலில் இருக்கும் பாண்டவர்கள் யார் என்று அடுத்த எபிசோடில் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி.